ஒன்ற ஒன்ற உடன் கலந்தருளியும் எய்த வந்திலதார் எரியற்பாயவும்.
ஒன்ற ஒன்ற உடன் கலந்தருளியும் எய்த வந்திலதார் எரியற்பாயவும்.
மாலதுவாகி மயக்கம் எய்தியும் பூதல மதனில் புரண்டு விந்தலறியும்.
மாலதுவாகி மயக்கம் எய்தியும் பூதல மதனில் புரண்டு விழுந்தலறியும்.
புரண்டு விழுந்தலறியும். மாலதுவாகி மயக்கமெய்தியும் பூதல மதனில் புரண்டு விழுந்தலறியும்.
மாலதுவாகி மயக்கமெய்தியும் பூதல மதனில் புரண்டு விழுந்தலறியும்.
கால் விசை தோடி கடல் புக மண்டி நாத நாத என்றழுதரற்றி.
கால் விசை தோடி கடல் புக மண்டி நாத நாத என்றழுதரற்றி.
கால் விசை தோடி கடல் புக மண்டி நாத நாத என்றழுதரற்றி.
கால் விசை தோடி கடல் புக மண்டி நாத நாத என்றழுதரற்றி.
யார் மேல டாப்ல?
அதான் கீதா.
ஓ, உங்க
ஸ்ரீதேவி.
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 ஸ்ரீதேவி அதான். பாடுங்க. ஏல என்னை
ஸ்ரீதேவி ஓ, இருக்காங்க.
இல்லையா?
இருக்காங்க, கீழே இருக்காங்க.
ஒன்ற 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 உடன் கலந்தருளியும்
பாயவும். மாலதுவாகி மயக்கமெய்தியும் பூதல மதனில் புரண்டு விழுந்தலறியும்.
Very good. பாதமெய்தினர் பாதம் எய்தவும் பதஞ்சலி கருளிய பரமநாடகவென்று.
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 இதஞ்சலி பெய்த நின்றேங்கினரேங்கவும் எழில் பெரும் இயமத்தியல் உடையம் பொன்.
இதஞ்சலி பெய்த நின்றேங்கினரேங்கவும் எழில் பெரும் இமயத்தியல்புடையம் பொன்.
இதஞ்சலி பெய்த நின்றேங்கினர் ஏங்கவும் எழில் பெரும் இமயத்தியல் புடையம்பொன்.
இதஞ்சலி பெய்தனின்றேங்கினர் ஏங்கவும் எழில் பெரும் இமயத்தியல்புடை அம்பொன்.
இதஞ்சலி பெய்த நின்றேங்கினர் ஏங்கவும் எழில் பெரும் இமயத்தியல் புடையம்பொன்.
இதஞ்சலி பெய்தனின்றேங்கினர் ஏங்கவும் எழில் பெரும் இமயத்தியல்புடை அம்பொன்.
பொலிதரு புலியூர் புக்கினிதருளினன் கனிதரு செவ்வாய் உமையொடு காளிக்கு.
ஒளிதரு புலியூர் புக்கினி தருளினன் கனிதரு செவ்வாய் உமையொடு காளிக்கு.
பொலிதரு புலியூர் புக்கினிதருளினன் கனிதரு செவ்வாய் உமையொடு காளிக்கு.
ஒளிதரு புலியூர் புக்கினி தருளினன் கனிதரு செவ்வாய் உமையொடு காளிக்கு.
அருளிய திருமுகத்தழகுரு சிறுநகை இறைவன் ஈண்டிய அடியவரோடும்.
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 பாடுங்க, நம்மளே பாடுவோம். எல்லாரும் பாடியாச்சு, நீங்க பாடுங்க எல்லாரும்.
பாதமெய்தின பாதம் எய்தவும் பதஞ்சலி கருளிய பரம நாடகமென்று.
பரமநாடகம் என்று
பரமநாடகமென்று.
இதஞ்சலி
இதஞ்சலி பெய்தினர் ஏங்கவும் எழில் பெரும் இமயத்தியல்புடை அம்பொன். ஒளிதரு புலியூர் புக்கினி தருளினன் கனிதரு செவ்வாய் உமையொடு காளிக்கு. அருளிய திருமுகத்தழகுரு சிறுநகை இறைவன் ஈண்டிய அடியவரோடும்.
ஒலிதரு புலியூர் புக்கினிதருளினன் ஒலிதரு கைலை உயர்கிழவோனே.
ஒளிதரு புலியூர் புக்கினி தருளினன் ஒளிதரு கைலை உயர்கிழவோனே.
ஒலிதரு புலியூர் புக்கினிதருளினன் ஒலிதரு கைலை உயர்கிழவோனே.
ஒளிதரு புலியூர் புக்கினி தருளினன் ஒளிதரு கைலை உயர்கிழவோனே.
ஒலிதரு புலியூர் புக்கினிதருளினன் ஒலிதரு கைலை உயர்கிழவோனே.
ஒளிதரு புலியூர் புக்கினிதருளினன் ஒளிதரு கைலை உயர்கிழவோனே.
பொலிதரு புலியூர் புக்கினிதருளினன் ஒலிதரு கைலை உயர்கிழவோனே.
ஒளிதரு புலியூர் புக்கினிதருளினன் ஒளிதரு கைலை உயர்கிழவோனே.
இந்த கடைசி பத்தடியில தான் அந்த உருக்கிடுறாரு அந்த இதுல. That is அவர் இதுல வரும்பொழுது எல்லாம் முதல்ல சிவனுடைய பெருமைகள், அவருடைய அவர் பண்ண அற்புதங்கள், அது எல்லாத்தையும் நிறைய பரியாக்கினது அது இதுன்னு சொல்லிட்டு எல்லாமே சொல்லிட்டு வந்து தண்ணீர் பந்தரம் வச்சது, அது பண்ணது அப்படின்னு சொல்லி எல்லாத்தையும் சொல்லிட்டே வந்துட்டு கடைசியில வரும்பொழுது கடைசியில அவர் என்ன சொல்றாரு பார்த்தீங்கன்னாக்க, நாயினேனை நலமலி தில்லையுள் கோலமார்தரு பொதுவினில் வருகன. எல்லாரும் கமின் கூட்டமா வா எல்லாரும் அப்படின்னு சொல்லி கூப்பிடுறாரு அந்த இடத்துல. அந்த இடத்துல கூட்டமா வந்ததுல வந்து யார் யாருக்கு என்னென்ன கிடைக்கிறதுங்கிறது வந்து அடுத்த வரியில வந்து ஒரு இது சொல்றார். ஏழை என்னை ஈங்கொழி தருளி அன்றுடன் சென்ற அருள் பெறும் அடியவர். அது வந்து என்னுடைய பிறவி இந்த துன்பம் எல்லாத்தையும் இது பண்ணி என்னை ஒழிச்சு அருளி எனக்கு அருள் பண்ணி அப்புறம் வந்து அன்றுடன் சென்ற மற்றவங்களாம் என்ன பண்ணாங்கிறது ஒண்ணுன்னா சொல்றாங்க. ஒன்ற ஒன்ற உடன் கலந்தருளியும், மற்றவங்க எல்லாம் ஒரு சில பேர் வந்து ஒன்றோடு ஒன்றா அப்படியே சேர்ந்துட்டாங்க. அவரோட எய்த வந்திலாதார் எரியிற் பாயவும், வர முடியாதவங்க எரியிர் தீயில விழுந்துடுறான், தீயில பாயவும். மாலதுவாகி மயக்கம் ஐதும், சில பேர் ஐயோ கிடைக்கலையே, எங்க இருக்காரு எங்க இருக்காருன்னு தேடிட்டு கடைசியில அவங்களுக்கு மயக்கம் வந்துடுது, அவங்களுக்கு மயங்கி போயிடுறாங்க. மயக்கம் இல்லை, மயங்கி போயிடுறாங்க. அப்புறம் பூதள மதலில் புரண்டு வீழ்ந்த அலறியும், கிடைக்கலையே பரலியே போக முடிய அவரோட சேரணுமே அப்படிங்கிற அந்த ஆசையில வந்து கீழே வந்து புரண்டு விழுந்த அலறியும். கால் விசை தோடி கடல் புக மண்டி நாத நாத என்று அழுது அரற்றி. சில பேர் வந்து அப்படியே கடல் பக்கம் ஓடுற கால் எங்க ஒரு பாதத்தையா பிடிச்சிடலாம் அப்படின்னு சொல்லிருக்காங்களே அப்படின்னு பாதத்தை பிடிக்கலாமேன்னு சொல்லிட்டு நேராக போய் கடல் பக்கத்துல வந்து ஓடி போய் அங்க போய் அதிக கடல் புக மண்டி நாத நாத என்று அழுது அரற்றி. பாதம் எய்தினர் பாதம் எய்தவும், யார் யார் பிடிச்சாங்களோ அவங்களுக்கு பாதம் கிடைச்சது. பதஞ்சலி கருளிய பரம நாடகவென்று இதஞ்சலி பெய்த நின் ஏங்கி, பதஞ்சலி கருளியே எனக்கே அதை அனுப்பலையே அப்படின்னு சொல்லி இது அஞ்சலி பண்ணி எல்லாம் இது பண்ற அந்த ஏங்கினவரெல்லாம் ஏங்கிட்டே இருக்காங்க அந்த இடத்துல. எழில் பெறும் இமயத்து இயல்புடை எம்பொன் பொலிதரு புலியூர் புக்கினி தருளின், இப்படி எல்லாருக்கும் அருள் பண்ணாரு. அப்படி ஒருத்தருக்கு யாராருக்கு that is நம்ம எல்லாரும் தேடிட்டு இருந்தாலும் கூட நமக்கு கிடைக்கிறதா நமக்கு கிடைக்கும் அந்த இதுக்கு. அது மாதிரி அந்த இதை வந்து இந்த எக்ஸ்பிரஸ். கரிசரு செவ்வாய் உமையோடு காளிக்கு அருளிய திருமுக தழகுர். சிதம்பரம் எல்லாருக்கும் உங்களுக்கு எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். இல்லை சிதம்பரத்தை பற்றி, சிதம்பரத்தில் தான் காளியோட டான்ஸ் ஆடினாரு. அதில் எல்லை காளியை உட்காந்துருக்காங்க சிதம்பரத்தில் இந்த வெளியில் அந்த இதில் அந்த ரெண்டு பேருக்கும் போட்டி வந்தபோது அந்த யார் நாட்டியத்தில் யார் சிறந்தவங்க அப்படின்னு போட்டி வந்த பொழுது அவர் வந்து காலை தூக்கிக்கிட்டு அப்படியே தோடை கீழே விழுந்த தோடை காலால் எடுத்து காலில் மாட்டுறாரு. பெண் பிள்ளை வந்து இப்படி தான் வந்து காலை வேலை தூக்குறதுன்னு சொல்லிட்டு இந்த தயங்கி நின்றுடுறார் காளி. அதனால சிவன் ஜெயிச்சதாகவும் காளி தோத்ததாகவும் ஒரு இது பண்ணி ஒரு எல்லை காளி கோவிச்சுக்கிட்டு அங்கே போய் எல்லையில் போய் உட்காந்துடும். அந்த இதில் போய் பார்த்தீங்கன்னா தெரியும், மேலே ஃபுல்லாக குங்குமம் தான் போட்டிருக்கும், கோபத்தில் இருப்பாங்க அந்த இதில். அது இப்படி சீட் பண்ணிட்டார் சிவன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு இதில் அங்கே வந்து கம்ப்ளீட்டாக ஃபுல்லாக வந்து குங்குமத்தால் மறைச்சிருக்கும் அந்த இதுக்கு.
அந்த பொலிதரு புலியூர் புக்கினி தருளினன் ஒலி தரு கையிலே உயர் கிழவோடே, கைலை மலையில் இருக்கிற கைலாசத்தை ஞாபகம் வச்சுட்டு அந்த இது இந்த லாஸ்ட் இந்த 10 இயர்ஸ் தான் வந்து கிளைமேக்ஸ் மாதிரி அந்த இதில் வந்து இது பண்ணி விட்றாரு. ஓகே, இதுக்கு இந்த எக்ஸ்பிளனேஷன் கூட அந்த ஒரு வீடியோ ஒன்று அமைச்சிருக்கேன், அதை பாருங்க. டைம் கிடைக்கும் போது பாருங்க. 25 மினிட்ஸ் தான் அது. அது ரொம்ப சிம்பிள் எக்ஸ்பிளனேஷன் தான். அது ரொம்ப சில பேர் மாதிரி 1.5 மணி நேரத்துக்கு வந்து பெரிய இதெல்லாம் என்ன பண்ண இதாகிடும். அதனால but at the same time that I just wanted to make at least just அதை புரிஞ்சுக்கிறதுக்காக வந்து I just sent you that.
நல்லா இருந்தது. நான் ஃபுல்லாக பார்க்கல, 2-3 மட்டும் பார்த்தேன்.
இதெல்லாம் பிரச்சனை இல்லை.
நல்லா இருந்தது.
I didn't expect everybody to see it immediately இன்னைக்கே, பட்
சிம்பிளாக தான் இருந்தது. ஆனால்
ஆனா நீங்க அனுப்பிச்சதை டெலீட் பண்ணிட்டீங்க. அப்போ நீங்க ஒரு
இல்லை, அது ஒர்க் ஆகலைன்னு சொல்லிட்டு எனக்கு வந்து எனக்கு இல்லை, கலைக்கண்ணிலேருந்து எனக்கு இது வந்தது.
அது ஒர்க் ஆகல. நான் ட்ரை பண்ணேன், ஒர்க் ஆகல ஆக்சுவலா. அதுக்கப்புறம் தான்
அவங்க பேர் கலைக்கண்ணி. அவங்க திடீர்னு குத்துவிளக்க பார்த்தாங்க பாருங்க அந்த படியில். நேற்று பூஜையில் பார்த்தீங்களா? அது நேற்று
இல்ல
ஓ, அது ரொம்ப அமேசிங்கா இருந்தது. அது பர்ஃபெக்டா அந்த
பூஜையில் I show you the picture.
அப்படியே குத்துவிளக்கு மாதிரியே இருந்தது. அந்த குத்துவிளக்கோட மேல அந்த ரெண்டு ரெண்டு வந்து ஒயிட் விளக்கு, ஒயிட் பூ வச்சிருந்தாங்க.
அது கரெக்டா அந்த ஒயிட் ஃப்ளவர் வச்சிருந்தாங்க, ரொம்ப அழகா.
ஸோ லைட் ஏத்துறப்பதான் தெரிஞ்சுதுன்னு நினைக்கிறேன். அது முன்னால தெரிஞ்சிருக்காது மேபி.
ஆமாம், லைட் ஏற்றுறதுக்கு அப்புறம் தான் அது ஃபார்ம் ஆச்சு. அது
அந்த ஃபார்ம் ஆயிருக்காது ஆக்சுவலா. ஆனா பர்ஃபெக்டா ஃபார்ம் ஆயிருந்தது. ஒரு 4 குத்துவிளக்கு வச்ச மாதிரி இருந்தது ஆக்சுவலா. என்கிட்ட கூட இருக்கு நினைக்கிறேன்.
இதுலேயே இருக்கும், திருவாசகத்துலேயே இருக்கும், இல்லை நம்ம இதுலேயே.
நம்ம இதுலயே இருக்கும்.
ட்ரையாங்கிள் ஐபால்.
திருவாசகம்ல இருந்தா நாங்க பார்த்துப்போம். இல்ல
நான் இன்ஃபேக்ட் எல்லாரும் அதிகமாக எல்லாரும் ட்ரையாங்கிள் ஐபால் இருக்கீங்கன்னு நினச்சிட்டு நான்
நான் ஆட் ஆயிருக்கேன் மாமா, அது ஒண்ணுதான் மிஸ்ஸிங்.
கூடிய சீக்கிரம்
எல்லா ரிலிஜன்
அதை நீங்க இதுல காட்டலாம், ஐபேட்ல.
இல்ல இல்ல, அது லைட் அந்த படிவிளக்கு ஏத்துனது அந்த போட்டோல அது அப்படியே குத்து விளக்கு மாதிரி தெரிஞ்சுது.
இந்தா
பாருங்க பாருங்க.
ஓ, இங்க இருக்கு. ஆமா, சூப்பரா இருக்கு.
லைட் ஏத்தணும்னா எவ்வளவு பர்ஃபெக்டா அலைனா இருக்கு பாத்தீங்களா, குத்து விளக்கு மாதிரி அது.
அப்படி குத்துவிளக்கு மாதிரி வரிசையா அப்படியே.
மத்த பூவெல்லாம் வேற கலரு, அந்த குத்து விளக்கு மேல மட்டும் இந்த ரெண்டு ஒயிட் கலரு.
இல்ல, அந்த குத்துவிளக்கு மேல குத்துவிளக்குலாம் கிடையாது.
அது ரொம்ப
நீங்க கரெக்டா அந்த 4 3 பூக்கு ஒரு பூ, 3 பூக்கு ஒரு பூ ஞாபகம் வச்சுக்காங்க.
இல்ல, அதான் கரெக்ட். Correct correct.
அதான் இது. அதனால நீங்க ஞாபகம் வச்சுக்காங்க, 3 பூக்கு ஒரு பூ வச்சுட்டு இது பண்ணுறதுனால அந்த
ரொம்ப பர்ஃபெக்டா இருந்தது.
குரூப்ல போடுறோம் இப்போ, முற்றோதல் குரூப்ல அந்த போட்டோவை.
இதுல இந்த பார்த்தீங்கன்னா அப்படியே ஒரு வரிசையா ஏத்துனோட 18 படி ஏத்துனோட நான் அப்படியே குத்துவிளக்கு மாதிரி இருந்துச்சு. தெரியுதுங்களா?
நேற்று யார் ஒரு ஆள் மட்டும் செம்மையா சர்வீஸ் பண்ணாங்க.
தெரியுதா?
நேத்து நான் வர முடியல.
சூப்பரா தெரியுது.
மாமாக்கு
நல்லா அழகா நல்லா ரொம்ப பர்ஃபெக்டா முந்தா நாள் நேற்று
நேத்தா முந்தா நாள் சொல்றீங்களா? முந்தா நாள், முந்தா நாள் சண்டே.
முந்தானே ராஜேந்திர
மதியம்
நேற்று சிவன் அபிஷேகம்.
ரொம்ப சின்சியாரிட்டியா ரொம்ப பார்த்து பார்த்து ரொம்ப பக்கத்துல இருந்து நல்லா பண்ணாங்க.
ஓகே, அடுத்தது இந்த மூணுமே இது கொஞ்சம் பெருசு. ஓகே, அடுத்தது வந்து திரு அண்ட பகுதி. இதில் வந்து ரொம்ப அற்புதமான விஷயங்கள் எல்லாம் அவர் சொல்லுவார். இது எப்படி வந்து இந்த உலகத்தை பற்றி அவர் இதில் பேசுகிறாரு, எப்படி வந்து பண்ணிச்சு அப்படின்னு சொல்லிட்டு. இதில் பேஜ் 16ல் பார்த்தீங்கன்னாக்கா எரியது வணிகர் மட்டும் இருக்கும், அடுத்து ரெண்டு வார்த்தை இருக்காது. ஸோ அந்த இடத்துல மட்டும் நம்ம என்ன பண்ணுவோம்னாக்கா, நம்ம வந்து இந்த டியூனில் வரும்போது எரியது வழியர் கொட்க பேர்க்கும்னு அதை ரெண்டையும் கீழே ரெண்டையும் சேர்த்துப்போம் அதில். அப்புறம் தென் குழகன் முழுவதும் படைப்போர் கிடைக்கும், பழையோன் படைத்தவை காப்போர் கடக்கும், கடவுள் காப்பவை கரப்போன் கரப்பவை கருதா அப்படின்னு முடியும். அந்த இது அதோட சரி, அந்த இது அதை வரும்போது பார்த்துக்கலாம். அது
ம்.
இது ஆன்ல இருக்கும் ஸ்பீக்கர்.
ஆ,
ஆமாவோட ஸ்பீக்கர்.
ஸ்பீக்கரா?
ஸ்பீக்கர் ஆன்ல இருக்கா?
ஆன்ல இருக்கே.
இருக்குல்ல,
இதுல இல்ல, அங்க.
அல்ல, அங்க இருக்காது, இங்கதான்
இருக்கா
இதுதான் பிக்கப் பண்ணது.
இருக்கும்.
கரெக்ட் இருக்கு.
இது வந்து இங்கே போட்டாங்க.
இருக்கே.
ம், கேட்கலையா?
ம்.
ஓ இல்லை இல்லை, இது ஃபோன் வந்துச்சுனாக்க இது மாதிரி இது ஆகிடுது.
ஃபோன் ஏதாவது இன்கமிங் மெசேஜ் ஏதாவது வரும்போது போயிடுது.
மெசேஜ் வர்றப்ப அது அப்படி ஃபேட், ஒரு மாதிரி ஃபேடட் அவுட் ஆகிடும் அது.
அதுக்கப்புறம் இது வந்து சூறை
யா
ஆமா.
ஏன் இதை வந்து கந்த சஷ்டி கவசத்துலையும் பாடலாம்.
இந்த டியூனே செட் ஆயிடும். இந்த டியூனே. ஆமா.
பட் அது
நீங்க வந்து விநாயகர் அகவல் டியூன்ல பாத்தீங்கன்னா
யா யா இது தானனா தனனா தனன தானா தனனா தானா
வித்யா உங்க குரல் மாதிரி இருக்கு, உங்க குரல் மாதிரி வித்யா குரல் மாதிரி இருக்கு.
என்ன பாட்டு?
யாரும் பார்க்க.
வித்யா அதுக்கு
இங்கேயும் லைட் எரியுதா வித்யா?
ஆமா.
திருவண்ட பகுதி தில்லையில் அருளியது இணைக்குறள் ஆசிரியப்பா. யா,
இது ஆன்ல இருக்கு.
this is இணைக்குறள் ஆசிரியப்பா. இணைக்குறள் ரெண்டு ரெண்டு வரையும் அந்த இது வந்து வருது. சிவனது தூல சூக்மத்தை வியந்தது. அவருடைய உருவை பார்த்து இதில் வியந்து பாடுறாரு. இவர் முதல் தர பார்த்த உடனே, சிவனை பார்த்த உடனே ஸ்தூல சூக்மங்கிறது நம்மளை போல உடம்போடு இருக்கிறது. அந்த இதுக்கு அந்த தூல சூக்மம் First four, இது வந்து ஃபோர் ஃபோர் லைன்ஸாக தான் இது பண்ணிக்கணும். நான் just sing the first four lines. அண்ட பகுதியின் உண்டை பிறக்கும் அளப்பரும் தன்மை வளப்பெரும் காட்சி ஒன்றனு கொன்று நின்றெழில் பகரின் நூற்றொரு கோடியின் மேற்பட விரிந்தன. Okay, this is how it will come like that. We'll now practice it. அண்ட பகுதியின் உண்டை பிறக்கும். Just repeat after me. அண்ட பகுதியின் உண்டை பிறக்கும் அளப்பரும் தன்மை வளப்பெரும் காட்சி.
பகுதியின் உண்டை பிறக்கும் அளப்பரும் தன்மை வளப்பெரும் காட்சி.
அண்ட பகுதியின் உண்டை பிறக்கும் அளப்பரும் தன்மை வளப்பெரும் காட்சி.
அண்ட பகுதியின் உண்டை பிறக்கும் அளப்பரும் தன்மை வளப்பெரும் காட்சி.
கொன்றனு கொன்று நின்றெழில் பகரின் நூற்றொரு கோடியின் மேற்பட விரிந்தன.
ஒன்றனுக்கொன்று நின்றெழில் பகரின் நூற்றொரு கோடியின் மேற்பட விரிந்தன.
தேர்ட் லைன் மட்டும் இதுல இது கொஞ்சம் இது வேற வேற டியூன்ல வரும். அண்ட பகுதியின், இப்போ ஃபோர் லைன்ஸ் பாடுறேன், அப்புறம் நீங்க பாடலாம். அண்ட பகுதியின் உண்டை பிறக்கும் அளப்பரும் தன்மை வளப்பெரும் காட்சி ஒன்றனு கொன்று நின்றெழில் பகரின் நூற்றொரு கோடியின் மேற்பட விரிந்தன.
அண்ட பகுதியின் உண்டை பிறக்கும் அளப்பரும் தன்மை வளப்பெரும் காட்சி. ஒன்றனுக்கொன்று நின்றெழில் பகரின் நூற்றொரு கோடியின் மேற்பட விரிந்தன.
ஆரம்பிக்கிறது வந்து லோலியா அண்ட, அது மாதிரி அண்ட அப்படின்னு ஆரம்பிக்காம லோலி இருக்கு. அண்ட பகுதியின் உண்டை பிறக்கும் அளப்பரும் தன்மை வளப்பெரும் காட்சி ஒன்றனு கொன்று நின்றெழில் பகரின் நூற்றொரு கோடியின் மேற்பட விரிந்தன.
பகுதியின் உண்டை பிறக்கும் அளப்பரும் தன்மை வளப்பெரும் காட்சி. ஒன்றனுக்கொன்று நின்றெழில் பகரின் நூற்றொரு கோடியின் மேற்பட விரிந்தன.
இன்னுழை கதிரின் துன்னணு புரைய சிறியவாக பெரியோன் தெரியின்.
கதிரின் துன்னணு புரைய சிறியவாக பெரியோன் தெரியின்.
இன்னுழை கதிரின் துன்னணு புரைய சிறியவாக பெரியோன் தெரியின்.
இன்னுழை கதிரின் துன்னணு புரைய சிறிய பாகப் பெரியோன் தெரியின்.
வேதியன் தொகையொடு மாலவன் மிகுதியும் தோற்றமும் சிறப்பும் ஈற்றொடு புணரிய.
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 மாப்பேரூழியும் நீக்கமும் நிலையும் சூக்கமொடு துலத்து சூறை மருதத்து.
மாப்பேரூழியும் நீக்கமும் நிலையும் சூக்கமொடு சூறை மருதத்து.
சூக்கமொடு தூலத்து சூறை மருதத்து. சூக்கமொடு தூலத்து சூறை.